சொல்லவா? இன்னைக்கு பல்பிடுகப்பட்ட வழக்கில் வந்து பல்பீர் சிங் உள்பட அந்த பதினான்கு எதிரிகளும் வந்து நீதிமன்றம் ஜேஎம் ஒன் நீதிமன்றம் திருநெல்வேலியில் ஆஜராயிருக்காங்க. அவங்களுடைய பிணை மனுவும் தாக்கல் பண்ணாங்க. அந்த பிணை மனுவில் வந்து அவங்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பயங்கரமாக ஆட்சேபனை பண்ணியிருந்தோம். அந்த சமயத்தில் சார்ஜ் ஷீட்டு போட்டதுனால அவங்களுடைய அவங்கள பிணையில் விடலாம் அப்படின்ற மாதிரி நீதிபதிகிட்ட ஒரு கருத்து இருந்தது. ஆனால் இதில் இந்த கேஸை பொறுத்தளவில் அந்த பல்ல பிடுங்கின கட்டிங் பிளேயரு, அது போக அந்த ரத்தம் பட்ட உடைகள், ஒரு அவங்கள அந்த பசங்களை கூட்டிகிட்டு போன ப்ரைவேட் வெஹிக்கிள், இதெல்லாம் ரெக்கவர் பண்ணலை. அதை ரெக்கவர் பண்ணாமல் விட்டிங்கன்னா அதை ரெக்கவர் பண்ணவே முடியாது அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. இதில் டூ not ஒன்று செக்ஷன் போட்டிருக்காங்க. டூ not one செக்ஷனே வந்து தடயங்களை மறைச்சதுனால போட்டோம், அதனால ஃபர்தராக வந்து ரெக்கவரி தேவையில்லைன்னாங்க. ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசியில் சம்மன் ஒரு அக்யூஸ்டுக்கு இஷ்யூ பண்ணும்போதே அவர் வந்து தடயங்களை மறைச்சதுக்காக இப்போ two not one two not ஒன்ல அவர் மேலே சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ விசாரணைக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு தானே அர்த்தம். செக்ஷன் ஃபார்ட்டி ஒன்ல விசாரணைக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அந்த பொருட்களை வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கணும். இப்போ அதை செய்ய தவறிட்டாங்க. இந்த சமயத்தில் கோர்ட்டில் வந்து அவங்க அப்பியர் ஆகும்போது அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பி திரும்ப கஸ்டடி எடுத்து ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி அந்த பொருட்களெல்லாம் கைப்பற்றி கரெக்டாக கேஸை நடத்தணும். கட்டிங் பிளேயரே கைப்பற்றாம எப்படி வந்து நீங்கள் how to connect the accused with the crime அப்படின்னு கேள்வி எழுப்பணும். மேஜிஸ்ட்ரேட் வந்து நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு வாத விவாதங்களுக்கு பிறகு வந்து இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஜாமீன் வழங்கி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவின் மேலே எங்களுக்கு திருப்தி இல்லை. அதனால வந்து இந்த உத்தரவை கேன்சல் பண்ணி அவங்களை எல்லாத்தையும் ஜெயிலில் அடைக்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு மனு தாக்கல் செய்ய போகிறோம்.
வழக்கு விசாரணையை வேற எங்கேயும் மாத்துற மாதிரி உங்களுக்கு மாற்ற போறதுக்கான கோரிக்கை எதுவும் இருக்குதா?
ஆமாம் சார், இந்த கோர்ட்டுக்கு வந்து பவர் இல்லை. ஏன்னா இது வந்து ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டு தான் இதை விசாரிக்கணும். ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா செஷன்ஸ் கோர்ட்டு. ஆனால் இந்த கேஸை வந்து பிஆர்சி நம்பரும் பண்ணாமல் சிசி நம்பர் பண்ணி வச்சுருக்காங்க. இதை நாங்கள் ஏற்கனவே கோர்ட்டில் சொல்லிட்டோம், நாங்கள் ஃபைலுக்கு எடுத்துட்டோம், இனிமேல் நாங்கள் அதை வந்து நீங்கள் கமிட்டல் ஸ்டேஜில் வேணால் சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அதை சொல்லி அதை பிஆர்சி ஆக்கி அப்புறம் செஷன்ஸுக்கு மாற்றணும். அங்கே திருப்திகரமாக இருந்தால் பார்ப்போம், அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த வழக்கை வந்து வெளி மாநிலத்துக்கு மாற்றுவதற்கான வேலைகளை செய்வோம்.
இப்போ இதில் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவரும் ஒருவர் பாதிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சிபிசிலேயே B S C S T act act போடுற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதுவும் இல்லைன்ற மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் அது தொடர்பாக எதுவும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் எதுவும் வழக்கு பதிவு செய்திருக்கீங்களா?
ஏற்கனவே இரு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது சார். அதாவது ஒரு ப ரெண்டு மூணு பசங்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்த பசங்க. அந்த பசங்களை ஒரு பையன் மைனர் வேற. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த அவங்க பேரண்ட்ஸ் வந்து கிறிஸ்டின் ஆயிட்டாங்க, அதனால வந்து அவங்க வந்து பட்டியல் சமூகத்தில் வராதுன்றாங்க. ஆனால் அப்படி இல்லை, அவங்க அம்மா வந்து இந்து தான். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஹைகோர்ட்டில் ரிட்டும் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு ரிட்டுமே இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் முடிவில் வந்து இவங்க மேலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து போட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி போட சொன்னா ஒரு கேஸ் வந்து பிரிஞ்சு பிசிஆர் கோர்ட்டுக்கு போயிடும்.
இப்போ இந்த வழக்குகளே வந்து நீங்க நீங்க தெரிவித்த போலவே காவல்துறை அவங்களுக்கு ஆதரவா இருக்கு, நீதிமன்றம் ஆதரவா இருக்கிறத தெரிவிச்சீங்க.
சார், ஒருத்தர் வந்து டூ not ஒன்னு ஒரு செக்ஷன் போடுறாங்கன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. டூ not one அப்படின்றது வந்து விசாரணையில வந்து அந்த சம்பந்தத்துக்கு, அந்த சம்பவத்துக்கு யூஸ் பண்ண அந்த வெப்பன்ஸை, அந்த பொருட்களை, அந்த தடயங்களை மறைக்கிறது, அழிக்கிறது தான் section two nought one I P C. அப்படி இருக்கும்போது அப்படி ஒருத்தர் பண்றாருன்னா விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலான்னு அர்த்தம். அப்படி விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதவரை என்ன பண்ணணும்னா ரிமாண்ட் பண்ணிட்டு அதுல ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போயிருக்கணும், ரெக்கவரி பண்ணணும். ஆனா இவங்க என்னன்னா டூ not one செக்ஷனை மட்டும் போட்டுட்டோம், அதனால ரெக்கவரி தேவையில்லைன்றாங்க. இன்கேஸ் வந்து இவரை விட்டுருங்க சார், யாரோ ஒருத்தன் ஒருத்தரை கொலை பண்ணிடுறான்னு வைங்க, சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை ரெக்கவரி பண்ணல, ரத்தம் பட்ட உடைகளை ரெக்கவரி பண்ணல, பாடி ரெக்கவரி பண்ணல, எதுவுமே பண்ணாம வெறும் டூ not ஒன்னை போட்டு தடயங்களை மறைச்சிட்டாருன்னு இவங்க செய்வாங்களா சார் சிபிசிஐடி? அப்ப அதிகாரிக்கு ஒரு சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு சட்டமா இருக்குதான்றதான் எங்களுடைய கேள்வி.
சரி, thank you thank you thank you.
Okay sir.